ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Sankarankovil அருகே விளிம்பு நிலையில் வாழும் மாற்றுத்திறனாளி தம்பதிக்கு ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே தெற்குப்புதூர் கிராமத்தில் வசிக்கும் மாடசாமி முத்துமாரி மாற்றுத்திறனாளி தம்பதியருக்கு தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் ஒரு வருடத்திற்கான ஆடைகள், பாய், தலையணைகள், பழங்கள், உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் அவர்களின் வங்கிக் கணக்கில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. இதற்காக தம்பதியர் கண்ணீரோடு நன்றி தெரிவித்தனர். எங்கள் வாழ்க்கை இருளில் வெளிச்சம் காட்டியதற்கு நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு என்றும் நன்றி என கூறினர்.
நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக பல்வேறு விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. திரு மாடசாமி அவர்களை பக்கவாத நோயால் அவதிப்படுவதாகவும், திருமதி முத்துமாரி என்பவர் ம- மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த தம்பதிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டு, மேலும் அவர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் ஏனைய பொருட்கள் ஆகியவை இன்று வழங்கப்பட்டது. மேலும் அஹ், இந்த தம்பதிக்கு அஹ், ஒவ்வொரு மாதமும் குடும்ப ஓய்வூதியமாக ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து வழங்கப்படும். விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை ஆகியவை மூலம் தொடர்ந்து செயல்பட்டது.